ஜெய் ஶ்ரீ கிருஷ்ணா, ஜெய் குருதேவ். இன்று நாம் அர்ஜுன விஷாத யோகத்தில் பார்க்கக்கூடிய ஸ்லோகம் நம்பர் 17. அதற்கு முன் 3 முறை ஓம்காரம். ஓம் ஓம் ஓம். ஜெய் ஶ்ரீ கிருஷ்ணா. காஷ்யश्च பரமேஸ்வாசஸ் சிகண்டி ச மகாரதः திருஷ்டத்யும்னோ விராட்டश्च சாத்யகிश्चाபராஜிதः. காஷ்யश्च பரமேஸ்வாசஸ் சிகண்டி ச மகாரதः திருஷ்டத்யும்னோ விராட்டश्च சாத்யகிश्चाபராஜிதः. பெரும் வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரனான சிகண்டி, திருஷ்டத்யும்னன், விராடன், வெல்லவே இயலாத சாத்தியகி, இப்படி அனைவரும் அந்த போர்க்களத்தில் இருந்தார்கள். இப்போ அவங்களும் அவங்களான சங்குகளை முழங்கினார்கள். இப்போ நாம் ஒரு சின்ன பஜன் பார்க்கலாம். கண்ணா உன் அழகை கண்டு கண்கள் ரெண்டும் கூசுதே, கண்ணா உன் அழகை கண்டு கண்கள் ரெண்டும் கூசுதே, என்னை அறியாமல் மனம் துள்ளி விளையாடுதே. கண்ணா உன் அழகை கண்டு கண்கள் ரெண்டும் கூசுதே, என்னை அறியாமல் மனம் துள்ளி விளையாடுதே. கண்ணா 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 கண்ணா. 1 2 3 4 5 6 7 8 9 10, பத்தவதாரம் கொண்டவனாம் பாலும் வெண்ணையும் உண்பவனாம், பத்தவதாரம் கடுப்பவனாம் பாலும் வெண்ணையும் உண்பவனாம். கண்ணா உன் அழகை கண்டு கண்கள் ரெண்டும் கூசுதே, என்னை அறியாமல் மனம் துள்ளி விளையாடுதே. மதுராபுரி மன்னவனாம் ஆடு மாடு மேய்ப்பவனாம், மதுராபுரி மன்னவனாம் ஆடு மாடு மேய்ப்பவனாம், மதுராபுரியை விட்டு விட்டு இங்கே ஓடி வருவானாம். கண்ணா உன் அழகை கண்டு கண்கள் ரெண்டும் கூசுதே, என்னை அறியாமல் மனம் துள்ளி விளையாடுதே. கண்ணா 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 கண்ணா.